டைரக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. selavu ரசத்துக்கு ரொம்ப முக்கியமானது இந்த selavu சாமானம் தான். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிராமப்புறத்தில் போனீங்கன்னா சந்தை கடையில் கிடைக்குங்க. நான் வந்து எங்கள் ஊர் சந்தையில் வாங்கினேன். அது கூடவே ஒரு அஞ்சாறு மிளகுமே கொஞ்சமாக கொத்தமல்லி மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டும் ஒரு ரெண்டு சில தேங்காயை பொடியாக நறுக்கியிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சமாக புளியும் எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து தாளிக்கிறதுக்காக ஒரு வெங்காயத்தை பொடியாக வெட்டி வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து நம்ம இதில் தலைகளை ஆட் பண்ண போகிறோம். இந்த தலை வந்து நாங்கள் காட்டிலேருந்து பறிக்கிறது. இந்த தலையை ஆட் பண்ணும்போது இதில் நிறைய மூலிகை குணங்கள்லாம் இருக்குங்க. இதில் என்னென்ன தலை இருக்குங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். உங்களுக்கு கிடைச்சதுன்னா பறிச்சுக்கோங்க, இல்லைனா யார்கிட்டையாவது பறிச்சுட்டு வர சொல்லி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய selavu சாமானத்தில் ஒரு சுற்று சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தலையை போட்டு அரைக்கலாங்க. ஏன்னா முதல்லயே தலையை போட்டால் சரியாக அரைப்படாது. அதனால ஃபஸ்ட்டு அதை பொடியாக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய தலையை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாமே பச்சையாக தான் போடுறேன், எதையும் வறுத்து போடலைங்க, அப்படியே போட்டு தான் அரைச்சி எடுக்கிறோம். நமக்கு கிடைச்சிருக்க இந்த பேஸ்ட்டை அப்படியே நமக்கு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கலாம். நாங்கள் வந்து புளியையும் கூட சேர்த்து அரைச்சிட்டோம். ஏன்னா இது எங்கள் தோட்டத்து புளி, அதில் எந்த ஓடு மண் எதுவுமே இருக்காதுங்க. நாங்களே சுத்தம் பண்ணதுனால அப்படியே போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நீங்கள் புளியை கரைச்சி ஊற்றுறதுனா கரைச்சி ஊற்றிக்கோங்க. அடுத்தது இதில் நான் வந்து முக்கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. அந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். அதனால முக்கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து கலந்து வச்சாச்சு. நம்ம கலந்து வச்ச இந்த தண்ணியை அப்படியே தாளித்து ஒரு ரெண்டு கொதி விட்டு எடுத்தால் நம்மளோட selavu rasam, தலை rasam கம கமன்னு ரெடி ஆயிருங்க. இந்த rasam வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆறு மாதத்துக்கு எல்லார் வீட்லேயும் இந்த rasam இருக்குங்க. ஏன்னா பால் கொடுக்குற தாய் வந்து இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட சாப்பிட குழந்தைக்கு எந்த ஒரு சளி பிரச்சனையும் இருக்காங்க இருக்காதுங்கிறதுக்காக எல்லார் வீட்லேயுமே வைப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் சளிக்கு எந்த ஒரு டானிக்கும் இது வரைக்கும் கொடுத்ததில்ல. இந்த rasam தான் டெய்லியுமே சாப்பிடுவோங்க. உங்களுக்கு தலை கிடைக்கலனா வெறும் செலவை மட்டும் கூட போட்டு நீங்கள் rasam வச்சுக்கலாம். தலையை அரைக்காமல் செலவை மட்டும் அரைச்சி போட்டு இந்த மாதிரி rasam வச்சும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லது தாங்க. இதில் இலையா ஆட் பண்ணாமல் எல்லாமே கொழுந்துகளாக கிள்ளிட்டு வந்து சேர்ப்பாங்க. நான் ஒரு சில கொழுந்துகள் சொல்கிறேன். அப்பக்கோவை, தூதுவளை, வாதனங்கொழுந்து, வேப்பங்கொழுந்து, மின்னக்கொழுந்து, முஷ்டக்கொழுந்து, மொசு மொசுக்க, கிழுவங்கொழுந்து, புண்ணாக்கு கொழுந்து, துத்தி கொழுந்து, சங்கங்கொழுந்து, நாயரிஞ்சி கொழுந்து, கொழுஞ்சி கொழுந்து. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெள்ளாடு சாப்பிடக்கூடிய பில்லு பொறிக்கக்கூடாதுங்க, பூடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இலைகளை எல்லாத்துலேயுமே கொழுந்துகளாக கிள்ளிட்டு வந்து போட்டு நீங்கள் rasam வைக்கலாம். அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. எங்கள் கிராமத்தில் இதுதான் பழக்க வழக்கம், இப்படி தான் rasam வச்சு கொடுப்பாங்க. இதை வந்து நாங்கள் டம்ளர் டம்ளராக குடிப்போம். அப்படியே இந்த selavu ரசத்துக்கு வந்து தாய்ப்பாலும் நல்லா ஊறும், அதே சமயம் குழந்தைக்கும் சளி பிரச்சனை இருக்காது. அதுக்காக எப்போவுமே இந்த rasam வந்து குழந்தை பிறந்த வீட்டில் ஆறு மாதத்துக்கு இருக்குங்க. ஏன்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம இந்த அப்பக்கோவை, கற்பூரவள்ளி இலையெல்லாம் கசக்கி ஊற்றுவோம் சளி பிடிச்சதுன்னா. அவங்களுக்காக நம்ம வாயில் கொடுக்குற வரைக்கும் தாய்ப்பால் மூலமாக தான் அவங்களுக்கு மருந்து கொடுத்தாகணும். அதுக்காக தான் இந்த ரசத்தை வந்து ஒரு மருந்தாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. பாருங்கள், இப்போ நம்ம rasam வந்து நல்லா ரெண்டு கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதிச்ச உடனே அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக அந்த கச்சல் இருக்கும், அதுக்காக தான் ரெண்டு சில் தேங்காய் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் மருந்துனாவே கொஞ்சம் கச்சல் இருக்க தான் செய்யும். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த ரசத்தை வீட்டில் வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.